கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் நட்டாலம் என்னும் சிற்றூரில் பிறந்து திருவிதாங்கூர் மன்னரின் அரசவையில் கருவூல அதிகாரியாக பணிபுரிந்த மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளை கிறிஸ்தவராக மதம் மாறினார் என்ற ஒரே காரணத்திற்காக வீண்பழி சுமத்தப்பட்டு ஆரல்வாய் மொழி என்னும் பாண்டிய நாட்டு பகுதிக்கு நாடு கடத்தப்பட்டு துப்பாக்கி குண்டுகளுக்கு பலியாக்கப்பட்டார். இயேசுவுக்காக இரத்தம் சிந்தி தன் உயிரை கையளித்த மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளையின் பிறந்த ஊரான நட்டாலம் என்னும் சிற்றூரில் அவருக்கு எழுப்பப்பட்ட அழகிய தேவாலயத்தையும் அதை சார்ந்த பகுதிகளையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம்.
நம் புனிதரின் பிறந்த ஊராகிய இந்த நட்டாலம் கேரள எல்லைக்கு மிக அருகில் இருப்பதால் கேரளத்தின் அதே காலநிலையை இந்த ஊரிலும் காண முடிகிறது. இந்த திருத்தலத்தின் வலது பகுதியில் மக்கள் இளைப்பாறுவதற்காக ஒரு நிழற்கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கலைநயத்துடன் கூடிய கிணற்றிலிருந்துதான் இந்த திருத்தலத்திற்கு தேவையான அனைத்து நீரும் எடுக்கப்படுகிறது. மேலும் இந்த பகுதியில் திருக்கல்யாண மாதா சுரூபமும் கடவுளின் பத்து கட்டளைகளும் இயேசுவின் பொன்மொழிகளும் பொறித்து வைக்கப்பட்டுள்ளன. இந்த திருத்தலத்தின் இடது பக்கத்தில் மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளை தினமும் வந்து ஜெபித்த இடத்தில் தென்னை ஓலையால் வேயப்பட்ட குருசடி ஒன்று உள்ளது. இந்த திருத்தலத்திற்கு வரும் மக்கள் அனைவரும் இந்த குருசடியில் அமர்ந்து ஜெபித்து மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளையுடன் தாங்களும் இணைந்து ஜெபித்த அந்த அனுபவத்தை பெற்றுச் செல்கின்றனர். இதுதான் மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளையின் வீடு இருந்த பகுதி. இந்த பகுதிக்கு நேர் எதிராக மறைசாட்சி தேவசகாயத்திற்கென்று முதன் முதலாக எழுப்பப்பட்ட நற்கருணை தியான ஆலயம் உள்ளது.
இந்த நற்கருணை தியான ஆலயத்தின் அருகிலுள்ள இந்த சிறிய பாதை வழியாக நாம் சென்றாலும் தேவசகாயம் பிள்ளை தினமும் ஜெபித்த இடமாகிய அந்த குருசடியையும் அதன் அருகில் அமைக்கப்பட்டுள்ள பூங்காவையும் நாம் அடைந்துவிட முடியும். மனதை கொள்ளை கொள்ளும் வகையில் மிக அழகாக பராமரிக்கப்பட்டு வரும் இந்த பூங்காவில் நான்கு ஜெபமாலை தேவ ரகசியங்களும் சிற்பமாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. இது தேவசகாயம் பிள்ளை திருத்தலம், தென்னை ஓலையால் வேயப்பட்ட குருசடி மற்றும் நற்கருணை தியான ஆலயத்தின் பின்பக்க தோற்றம். இப்பொழுது நாம தேவசகாயம் பிள்ளை திருத்தலத்திற்கு நேர் எதிராகவும் தேவசகாயம் பிள்ளையின் இல்லத்திற்கு பின்பக்கமாகவும் அமைந்துள்ள ஒரு பெரிய அரங்கத்திற்கு தான் வந்துள்ளோம். மிக பெரிய விழாக்கள் மற்றும் மிகப்பெரிய அசனங்களை நடத்துவதற்கு ஏதுவான சகல வசதிகளும் இந்த மேடையில் கிடைக்கிறது. இந்த பரந்த சதுக்கத்தில் இயேசுவின் பதினான்கு சிலுவை பாதை நிலைகளும் மிக தத்ரூபமான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலுவை பாதை நிலைகளை நாம் தியானித்துவிட்டு இல்லம் திரும்பும் முன் இந்த திருத்தலத்திற்கு வரும் வழிமுறைகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். நாகர்கோவில் திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் மார்த்தாண்டம் எனும் ஊரிலிருந்து கருங்கல் எனும் ஊருக்கு செல்லும் சாலையில் இந்த நட்டாலம் அமைந்துள்ளது. மார்த்தாண்டம் மற்றும் கருங்கல் ஆகிய ஊர்களிலிருந்து இந்த நட்டாலத்திற்கு பேருந்து வசதி உள்ளது. இந்த திருத்தலத்திற்கு நீங்கள் திருப்பயணமாக வர நினைத்தால் ஒரே நாளில் நட்டாலம் திருத்தலம், மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளை வாழ்ந்த வீடு, அதில் அமைக்கப்பட்டுள்ள மியூசியம், புலியூர் குறிச்சி, பெருவிளை, கோட்டாறு சவேரியார் பேராலயம், வடக்கன்குளம் ஆகிய திருத்தலங்களை ஒரே நாளில் பார்வையிட்டு அவரது அருளை பெற முடியும். மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி புனிதர் பட்டம் வழங்குவதை முன்னிட்டு அவரது பாதம் பட்ட அனைத்து திருத்தலங்களும் நமது Catholic Christian TV YouTube சேனலில் திருப்பயண வீடியோவாக பதிவிடப்படும். இந்த நட்டாலம் திருத்தலத்தில் தேவசகாயம் பிள்ளை சுட்டுக் கொல்லப்பட்ட நாளாகிய ஜனவரி பதினான்காம் நாளன்று திருவிழா கொண்டாடப்படுகிறது. வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக திருவிழாவிற்கு வாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள பல தகவல்களை தந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.